நாம் தமிழர் கட்சி அதன் அரசியல் எல்லா உயிர்களுக்கும், கட்சி அனைத்து மக்களுக்கும். அதுல மலையாளி, தெலுங்கர், கன்னடர், துளுவர், மராட்டியர், பீகாரி எல்லாருக்கும் கட்சி. அரசியல் அனைத்து உயிர்களுக்கும், கட்சி எல்லா மக்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு. அதுதான் இங்க. வாருங்கள், எல்லோரும் கூடி நிற்போம், ஆனால் நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். எல்லாரும் வாருங்கள், ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம், ஆனால் நாங்கள் தான் எங்கள் தாய் நிலத்தை ஆளுவோம். இது ஏற்கிறவங்க எதிர்க்கிறவங்க அது வேற. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை முடிவு என்பது, தகப்பன் என்பவன் என்னை பெற்றவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது, என் வழி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. இது எங்கள் கொள்கை முடிவு.
நீங்கள் எல்லாம் வந்து நாம் தமிழர்னு ஒரு கட்சி, அதில் வந்து தொண்டர்கள் கிடையாது. நீங்கள் எல்லாம் புரட்சியாளர்கள், நீங்கள் எல்லாம் தீக்குச்சிகள். தீக்குச்சிகள். ஒரு தீக்குச்சி எரியாமல் இங்கு தீபங்கள் கிடையாது. ஆனால் தீபங்களை தொழுவதற்கு கூட்டங்கள் இருக்கிறது. ஏற்றி வைத்த தீக்குச்சியை தூர வீசுதான் ஆள் இருக்குது. யார் தீக்குச்சியா எரியுதுன்னு தான் பிரச்சனை. அதனாலதான் துணிஞ்சு என்ன செய்யறோம், நமக்கு பின்னவர் பின்னவர் பின்னாடி வருகிறவர்களுக்கு வாழ்க்கைக்காக, பாதுகாப்பான எதிர்கால வாழ்வுக்காக நாங்கள் எரிகிறோம் என்று முன்னாடி வந்து நிற்கிறோம். அப்ப நான் பார்த்தா நம்ம அத்தனை பேரும் தீக்குச்சிகள். அதை புரிந்து கொண்டு பணியாற்றணும். இந்த சீட்டு கீட்டெல்லாம் உனக்கு பிரச்சனையே கிடையாது. எங்க அண்ணன் என்ன சொல்றான்னா செய்வேன், அதுதான் என் கொள்கை, அதான் என் முடிவுன்னு வந்துடும். எனக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடாது, அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே நிறைய வேலைகள், நிறைய அழுத்தங்கள் இருக்கும்போது நீனு வந்து இடைமறிச்சுக்கிட்டு பிளாக்மெயில்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு சீட்டு கொடுக்கலாம் நான் வேலை செய்ய மாட்டேன். அப்புறம் அந்த கவுண்டமணி சொல்றாரு, இப்படி திரும்படா எங்கள் அண்ணன் செந்தில சொல்லிட்டு ஒரே மீதி அமைப்பார் பாருங்க. அந்த அந்த வேலையை தான் செய்ய வேண்டியது. நானே நூற்றி பதினேழு இடம் பெண்களுக்கு கொடுக்குறது தடுமாறினேன். இந்த மகளை நிறுத்தணும்னு நினச்சி அவருக்கு ஆறு மாதம் வயசு குறையா போச்சு. இப்போ அவன் வந்து நானே நிற்கிறேன்ட்டான். இப்போ அவனை நிப்பாட்டினா நான் இன்னும் ஒரு இடத்துக்கு எங்கடா போகிறது? இப்போ நான் மண்டை பிச்சு கலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். குறுக்கு சால் ஓட்டிக்கிட்டு இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தால் அடிபட்டு செத்து போயிருவீல்ல, கவனமாக இருக்கணும். அவர் படத்தில் வருமா, ஏப்பா தள்ளி போய் விளையாடுங்கப்பா, அங்கிட்டு போங்கப்பா அப்படின்னு. போர் நடந்துக்கிட்டு இருக்கு, இதில் குறுக்கு மறுக்குமா கோழி குண்டு உருட்டிட்டு விளையாடிக்கிட்டு கூடாது. கடுமையான தேர்வாக ஒரு போராக கருதி கொண்டு.